இப்போ வந்து நீங்கள் இந்த மூணு கோவில்லையுமே வந்து இந்த திருடு போன பொருட்களாகட்டும், காணாமல் போன பொருட்களாகட்டும் திரும்ப பெற வந்து வழிபாடு பண்ணால் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. நீங்கள் ஏதாச்சும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல முடியுமா?
முக்கியமா இன்றைய பதிவுல காணாமல் போன பொருள்களை திரும்ப பெறதுக்கு, திருட்டு போன பொருள்களை திரும்ப அடையறதுக்கு இந்த கோவில்களுக்கெல்லாம் போனா கட்டாயம் நடக்குங்கிறது ஐதீகம்.
இப்போ வந்து காசி வாசி அவிநாசி கோவிலை பத்தி பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ பேர்லேயே வந்து காசி வாசி அவிநாசி அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா? எதனால இந்த பேர் வந்தது அந்த கோவிலுக்கு?
அதாவது காசிக்கு நிகரான கோவில் அவிநாசி தலம். காசிக்கு போக முடியாதவங்க இந்த அவிநாசி லிங்கேஸ்வரரை வழிபட்டாவே காசி விஸ்வநாதரை வழிபாடு பண்ண அந்த புண்ணியம் கிடைக்கும்.
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம சேனல்ல வந்து கோவில்கள் பத்தி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பேசியிருக்கோம். இன்னைக்கு வந்து அந்த மாதிரி வந்து ஒரு சில கோவில்கள் பத்தி பார்க்கலாம். என்னதான் வந்து நம்ம கோயில்களுக்கு போய் வழிபட்டாலும் கூட ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு நடக்கும். அது வந்து பொருட்கள் வந்து காணாமல் போகும். இதெல்லாம் வந்து சீக்கிரமா கிடைக்கணும். ஏன்னா எக்ஸ்பென்சிவான பொருட்கள் வந்து காணாமல் போகும்போது வந்து என்னதான் வந்து நம்ம மனசு தேத்திக்கிட்டாலும் கூட அது திரும்ப கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில கோயில்களுக்கு எல்லாம் போய் வழிபடுறது உண்டு. அவிநாசில வந்து நிறைய புராதன கோவில்கள் வந்து இருக்கு. ஸோ இதை பத்தி வந்து இன்னைக்கு டீட்டெயிலா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஆஸ்ட்ராலஜர் ஹரிப்பிரியா அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
AstroTamizha நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
ஸோ அவிநாசியை சுற்றி வந்து நிறைய புராதன கோயில்கள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க இல்லைங்களா? ஸோ காசி வாசி அவிநாசி அப்படின்னு சொல்லி பேர் போன கோவில்கள்லாம் இருக்கு. ஸோ இதை பத்தி நம்ம நேயர்களுக்காக சொல்லுங்க. இங்க போய் வழிபட்டா வந்து என்ன மாதிரியான நற்பலன்கள் வந்து கிடைக்கும்?
முக்கியமா இன்றைய பதிவுல காணாமல் போன பொருள்களை திரும்ப பெறதுக்கு, திருட்டு போன பொருள்களை திரும்ப அடையறதுக்கு இந்த கோவில்களுக்கெல்லாம் போனா கட்டாயம் நடக்குங்கிறது ஐதீகம். இப்போ திருப்பூர் மாவட்டத்தில் மூன்று புராதன கோவில்கள் இந்த அமைப்பில் இருக்கு. இப்போ முதல் கோவிலா திருப்புக்கொளியூர்னு சொல்லக்கூடிய காசியில் வாசி அவிநாசி, அவிநாசி லிங்கேஸ்வரர் உடனமர் பெருங்கருணை நாயகிய தாயார் இப்போ அந்த ஆலயம் இருக்கு. இப்போ இந்த கோவிலில் காசி கிணறு இருக்கு. இப்போ இந்த காசி தீர்த்தத்துக்கு நிகரான காசி கிணறு இருக்கு. இப்போ இந்த கோவிலில் வந்து சுந்தரமூர்த்தி நாயனாரால் தேவாரப்பதிகம் பாடம் பெற்ற புராதன ஆலயம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருடத்துக்கு முந்தைய கோவில், பாண்டிய மன்னர்னால கட்டப்பட்ட கோவில்னு சொல்றாங்க. இப்போ இங்க உள்ள நிறைய கல்வெட்டுகளும் இருக்கு. காசியில் வாசி அவிநாசின்னு சொல்லக்கூடிய இந்த அவிநாசி திருத்தலத்திற்கு பின்புறமா பெரிய தாமரை குளம் இருந்திருக்கு. அந்த குளத்துல சிறுவர்கள்லாம் விளையாடிட்டு இருக்கும்போது ஒரு ஐந்து வயது சிறுவனை முதல்ல விழுங்கிட்டு போயிருது. இப்போ அவங்களுடைய பெற்றோர் எவ்வளவோ அழுது கூச்சலிட்டும் திரும்ப கிடைக்கல.
இப்போ மூன்று வருடங்கள் அடையுது. அப்போ சுந்தரமூர்த்தி நாயனார் அந்த ஒரு தெரு வழியா நடந்து போறார். ஒரு வீட்டில் மங்கள ஒளியும் இன்னொரு வீட்டில் அழுக சத்தமும் கேட்குது. அப்போ சுந்தரமூர்த்தி நாயனார் என்னன்னு கேட்டு விசாரிக்கும் போது, இந்த மாதிரி முதல்ல தங்களுடைய பிள்ளைய விழுங்கிட்டு போயிருச்சு, இப்போ அந்த குழந்தை இருந்திருந்தா அந்த குழந்தைக்கு இந்நேரம் ஒரு நல்ல விசேஷம் பண்ணியிருப்போம்னு அவங்க வருத்தப்படுறாங்க. உடனே அதை கேட்டு சுந்தரமூர்த்தி நாயனார் அவிநாசி திருத்தலத்திற்கு சென்று அவிநாசி லிங்கேஸ்வரர் நோக்கி ஒரு தேவார பதிகம் பாடுறாரு. முதலைவாய் பிள்ளை தர சொல்லு காலனையே அப்படின்னு பாடும்போது அந்த பதிகத்தை கேட்டு மனமகிழ்ந்த சிவபெருமானால முதலை தந்த மதலைன்னு பேரு. அப்ப அந்த டைம்ல குளத்துல தண்ணியே இல்லை, வற்றி போயிருந்துச்சு. அந்த குளத்துல திரும்பவும் தண்ணி வருது, முதலையும் வருது, தாமரை மலர்களும் வருது. மூன்று வருட வளர்ச்சியோட எட்டு வயது சிறுவனா அந்த பிள்ளை கிடைக்குது. இப்ப அப்பேற்பட்ட இழந்த பொருளையும் மீட்டு கொடுத்த மாபெரும் புண்ணிய ஸ்தலமா இந்த அவிநாசி ஸ்தலம் விளங்குது. இப்ப அது மட்டும் இல்லாம இந்த ஸ்தலத்துல பாதிரி மரத்தம்மன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தாயார் இருக்கிறாங்க. இப்ப சிவனுக்கு எல்லா கோவில்லையுமே இடப்புறமா பார்வதி அம்பாள் இருப்பாங்க. இந்த கோவில்ல வலப்புறம் வேண்டி வரம் வாங்கி வலப்புறமா அமர்ந்திருக்காங்க. பெருங்கருணை நாயகி தாயாரா இருக்கிறாங்க. அதுபோக தேவேந்திரனுடைய ஐராவத யானை வந்து வணங்க பெற்ற கோவில், காசி தீர்த்தத்துக்கு நிகரான காசி கிணறு இருக்கக்கூடிய கோவில்.
இப்போ வந்து காசிவாசி அவிநாசி கோவிலை பத்தி பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ பேர்லயே வந்து காசிவாசி அவிநாசி அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா? எதனால இந்த பேர் வந்தது அந்த கோவிலுக்கு?
அதாவது காசிக்கு நிகரான கோவில் அவிநாசி தலம். காசிக்கு போக முடியாதவங்க இந்த அவிநாசி லிங்கேஸ்வரரை வழிபட்டாவே காசி விஸ்வநாதரை வழிபாடு பண்ண அந்த புண்ணியம் கிடைக்கும். இன்னொரு வகையில் என்னன்னா, காசியில இந்த தண்டையை போட்டா, அதாவது ஒரு பொருளை போட்டா இந்த அவிநாசி கோவில் இருக்கக்கூடிய காசி கிணறுல அதை எடுக்கலாமா. அந்த அளவுக்கு காசிக்கும் அவிநாசிக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. அதனாலதான் காசியில் வாசி அவிநாசின்னு பெயர் வந்த காரணம்.
இந்த கோயில்ல வந்து தல விருட்சமா ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? அதை பத்தி கொஞ்சம் நம்ம நேயர்களுக்காக சொல்ல முடியுமா?
இப்போ அவிநாசி கோவிலுடைய தலவிருட்சமா பாதிரி மரம் இருக்கு. இந்த பாதிரி மரத்தின் அடியில தான் பார்வதி தேவி தவம் இருந்தது. அப்ப அந்த பாதிரி மரத்துடைய ரெண்டாயிரம் வருடத்துக்கு முந்தைய பாதிரி மரத்தினுடைய உதிரி பாகம் இன்னுமே அவிநாசி கோவில்ல இருக்கு. பாதிரி மரத்தடி அம்மன்னு சொல்லிட்டு இங்க தாயார் இருக்கிறாங்க. இப்ப அந்த மரத்துக்கு அடியில தவம் பண்ணி தான் சிவனின் வலப்பக்கத்தை பெறாங்க.
இப்போ வந்து நீங்க சொன்ன இந்த வரலாறுக்கும் இப்போ இழந்து போன பொருட்கள் வந்து மீட்டெடுக்கவும் வந்து எந்த வகையில வந்து ஹெல்ப் பண்ணுது மேடம்?
இப்போ யமனிடம் சென்ற உயிரையே மீட்டு கொடுத்தது இந்த அவிநாசி ஸ்தலம். அது அதுபோல இழந்த பொருள், ஒரு பொருள் தொலைஞ்சு போயிருது, அதே நேரம் யாராவது எடுத்துடுறாங்க, களவாடப்பட்ட பொருளா இருக்கட்டும், தொலைஞ்சு போன பொருளாகட்டும், இந்த அவிநாசி ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து வழிபாடு பண்ணிட்டு போனா, வேண்டுதல் வச்சுட்டு போனா கட்டாயம் நினைத்த பொருள் கிடைக்குங்கிறது ஐதீகம்.
வேற என்ன மாதிரியான விஷயங்களுக்கு வந்து இந்த கோவில் வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்கும்?
இப்போ அவிநாசி லிங்கேஸ்வரர் கோவில் கிட்டத்தட்ட ரொம்ப புராதனம் வாய்ந்த கோவில். இந்த கோவிலுக்கு திருமணம் செய்யறதுக்கு வேண்டியே இன்னும் பல மாவட்டங்கள்ல இருந்து வராங்க. அப்போ இந்த அவிநாசி திருத்தலத்துல திருமணம் செய்யறது பெரும் பிராப்தமா கருதப்படுது. இப்போ திருமண வரன் வேண்டவங்க, புத்திர பாக்கியம் வேண்டவங்க இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்யறது, அதுவும் பாதிரி மரத்தடி தாயாரை வழிபாடு செய்யறது மாபெரும் விசேஷம். அப்போ கணவன் மனைவி, இப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யம் ஒற்றுமை பெருகும், மாங்கல்ய பலம் பெருகிறதுக்கு இந்த இந்த வழிபாடு மிகவும் விசேஷமாக கருதப்படுது.
இப்போ கோவில்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே இந்த தேர் திருவிழா வந்து ரொம்பவே விசேஷம் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? குறிப்பா இந்த அவிநாசி கோவில் தேர் திருவிழா அப்படின்னா வந்து ரொம்பவே விசேஷம். இதை பத்தி நம்ம நேயர்களுக்காக சொல்லணும்.
இப்போ இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மே எட்டாம் நாள் வியாழக்கிழமை சித்திரை தேர் நடைபெறும். தென் தமிழகத்திலேயே ரெண்டாவது பெரிய தேர் அப்படின்னு பெயர் வாய்ந்த இந்த தேர் சித்திரை மாதத்துல நடைபெறும். அந்த நாட்கள்ல சிவனுக்கும் அம்மனுக்கும் திருக்கல்யாண உற்சவம் நடைபெறும். இப்போ இந்த திருவிழா காலங்கள்ல அவிநாசிலிங்கேஸ்வரர் கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்யறது மாபெரும் விசேஷம். தெப்போற்சவ திருவிழாவும் நடைபெறும். இதுல கலந்துக்கிறது மிக உன்னதமான அமைப்பை கொடுக்கும்.
இப்போ வந்து தேர் திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல ஊர்களில் வந்து ஒரு நாள் தான் கொண்டாடுவாங்க. இந்த ஊர்ல மட்டும்தான் மூணு நாள் விசேஷம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எதனால இப்படி கொண்டாடுறாங்க?
சில வருடங்களுக்கு முன்னாடி இரவு நேரங்கள்ல தேர் திருவிழா நடைபெறும், மாலையிலிருந்து தொடங்கி. முந்தைய வருடங்களுக்கு முன்ப முன்பிருந்த தேர் மாபெரும் தேர், தமிழகத்திலேயே ரெண்டாவது பெரிய தேரா இருந்துச்சு. இப்போ அந்த தேர் மாத கணக்குல வச்சு இழுப்பாங்களாம். இப்போ அப்பேற்பட்ட ரொம்ப சக்தி வாய்ந்த தேர் இப்போ சில காரணங்களால எரிக்கப்பட்டுருச்சு. இப்போ இப்போ இருக்கக்கூடிய தேர் இடையில செய்யப்பட்ட தேர் தான். இப்போ இந்த தேருமே ரெண்டு நாட்களா இழுக்கப்படும். அம்மன் தேர் சின்ன தேரா இருக்கும். இப்போ அந்த தேர் மூன்றாவது நாள்ல இழுப்பாங்க. இந்த தெப்போற்சவ திருவிழாவின் போது மாறி பெய்யறது, முக்கோடி தேவர்களும் வந்து வணங்குறதா ஐதீகம்.
இந்த கோவிலில் வந்து இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா நாயன்மார்களுக்கு வந்து தேர்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இதை பத்தி நம்ம நேயர்களுக்காக சொல்ல முடியுமா?
இப்போ எந்த இடங்கள்லையும் இல்லாம இந்த அவிநாசி திருத்தலத்துல நாயன்மார்களுக்குன்னு தனி திருவிழாவா கொண்டாடப்படுது. இப்போ அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கும் தனிப்பட்ட தேர்களா அமையும். அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கும் தனி சன்னதியா அமைஞ்சிருக்கு. அந்த நாள் ரொம்ப விமரிசையா கொண்டாடப்படும்.
இப்போ ரொம்பவே சிறப்பாக வந்து காசிவாசி அவிநாசி அந்த கோயிலை பற்றி பார்த்தோம். அடுத்ததாக வந்து திருமுருகன்பூண்டி கோவில் இருக்கு இல்லைங்களா? ஸோ இதோட சிறப்புகள் பற்றி சொல்லுங்க.
இப்போ திருப்பூர் மாவட்டத்துல திருமுருகன்பூண்டி அந்த திருத்தலத்துல திருமுருகநாத சுவாமி கோவில் முயங்கு பூன்முளை வள்ளியம்மை தாயார் இருக்கிறாங்க. இந்த கோவில்ல சிவனுக்கு முருகருடைய பெயரோட இருக்கும். முருகர் பிரதிஷ்டை பண்ணி சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி வழிபட்ட தலம் அப்படிங்கிறதுனால திருமுருகநாத சுவாமின்னு அழைக்கப்படுறாங்க. இப்போ முன்னொரு காலத்துல சுந்தரமூர்த்தி நாயனார் இந்த வழியா வரும்போது, இப்போ முதல்லலாம் அரசர்கிட்ட கவி பாடல்கள் பாடி பரிசு பொருள்கள் வாங்குவாங்க. அந்த பரிசு பொருளோட சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து இங்க இருக்கக்கூடிய விநாயகர் கோவில்ல இரவு தங்கியிருக்கிறாரு. அந்த நேரத்துல சிவபெருமான் அவருக்கு ஒரு திருவிளையாடல் நிகழ்த்துறாரு. அப்ப வேடர் வேடம் போட்டு அவருடைய பரிசு பொருள்களை களவாடிடுறாரு. அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு சுந்தரர் மிகவும் வருத்தம் அடைகிறாரு. இப்போ விநாயகர்கிட்ட, அந்த விநாயகர் பேரு கூப்பிடு விநாயகர், அந்த விநாயகர்கிட்ட கேட்குறாரு, இப்போ உன்னை நம்பித்தானே நான் இரவு ஓய்வெடுத்தேன், இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு வருத்தப்படுறாரு. அப்போ விநாயகருக்கு சிவனுடைய திருவிளையாடல் தெரிஞ்சு திருமுருகநாத சுவாமி கோவிலுக்கு போய் நீங்க வழிபாடு செய்யுங்கன்னு சொல்றாரு. சுந்தரர் சிவன் கோவிலுக்கு வராரு. சிவபெருமானை வேண்டி திட்டி பதிகம் பாடுறாரு. இப்ப இதனால மனமகிழ்ந்த சிவபெருமான் அந்த பரிசு பொருள்களை திரும்ப கொடுக்கிறாரு. அப்ப இழந்த பொருளை, முக்கியமா களவாடப்பட்ட பொருள்களை திரும்ப தரக்கூடியது இந்த திருமுருகன்பூண்டி திருத்தலம்.
நம்ம பேசிட்டு இருக்கும்போது வந்து இந்த கோயிலுக்கு வந்து இன்னொரு கதை இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க இல்லைங்களா? முருகர் வந்து இந்த கோயிலை வந்து வேண்டி தவம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி, அதை பத்தி நம்ம நேயர்களுக்கு சொல்ல முடியுமா?
இப்போ முருகப்பெருமான் சூரசம்ஹாரம் நிகழ்த்திட்டு, இப்போ சூரனை வதம் பண்றதுனால பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டுருது. அதனால இங்க இந்த திருத்தலத்துக்கு வந்து வேலையும் மயிலையும் முன்னாடி கோவிலுக்கு வெளியிலேயே நிறுத்திட்டு, அந்த இடம் இன்னுமே இருக்கு, அங்க நிறுத்திட்டு கோவிலுக்குள்ள போய் ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி சிவ ஆலயமா வச்சு வழிபாடு பண்றாரு. அப்ப இந்த திருத்தலத்துல முருகப்பெருமான் கையில வேலும் மயிலும் இருக்காது. அப்ப அதனாலதான் இந்த சிவனுக்கு திருமுருகநாத சுவாமி அப்படின்னு பெயர் வருது. இப்ப தாயாரா முயங்கு பூன்முளை வள்ளி தாயார் இருக்கிறாங்க. இங்க முருகருக்கு ஆறு முகம், எல்லா பக்கமும் மூணு முகம் முன் முன்புறமும் மூணு முகம் பின்புறமும் இருக்கும். இந்த கோவில்ல ஐந்து முகம் முன்புறமும் ஆறாவது முகம் பின்புறமும் இருக்கும். இப்ப எல்லாத்துக்கும் ஒரு அறியாத முகம் இருக்கும் இல்லையா? அப்ப இந்த கோவில்ல அந்த ஆறாவது முகங்கிறது நம்மளுடைய கெட்ட வினைகளை சொல்லக்கூடியதுதான் அந்த ஆறாவது முகம். அப்ப கண்ணாடியில பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கும் அந்த தளத்துல. அப்ப அதை பார்க்கும்போது நம்மளுக்கு உள்ள இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள் விலகும் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம்.
இப்போ ஒரு ஒரு கோயிலுமே வந்து தீர்த்தங்கள் வந்து ரொம்பவே விசேஷம் இல்லைங்களா? ஒரு ஒரு கோயிலும் வந்து கிணறு இருக்கு அப்படின்னு சொன்னா அது ரொம்பவே விசேஷமா இருக்கும். இந்த கோவில் அது மாதிரி ஏதாவது இருக்கா?
இப்போ இந்த கோவில் இருக்கக்கூடிய தீர்த்தம் ரொம்ப புண்ணிய தீர்த்தமா இருக்கு. சுப்பிரமணியர் தீர்த்தம். அதாவது புத்தி சுவாதீனம் இல்லாதவங்க முதல்ல இந்த கோவில்ல தங்கி இருந்து வழிபாடு செய்வாங்க. காலையில அந்த தீர்த்தத்துல நீராட வைக்கும்போது சிறிது காலங்கள்லயே குணமாகக்கூடிய அமைப்பை கொடுக்கும். இப்போ தற்போது அந்த வசதி நிறுத்தப்பட்டுருச்சு. இருந்தாலும் நாம நினைச்சாலும் அந்த தீர்த்தத்துல நீராடிட்டு இறைவனை வழிபாடு செய்யலாம். அப்ப அந்த சுப்பிரமணிய தீர்த்தருக்கு மனநிலையை கூட மாத்தி தரக்கூடிய மாபெரும் சக்தியை கொடுக்கும். இதே முருகர் கோவிலுக்கு அருகாமையிலேயே மாதவனேஸ்வரர் ஆலயம் இருக்கு. இப்போ அந்த மாதவனேஸ்வரர் ஆலயங்கிறது கேது ஸ்தலம், கேது பரிகார ஸ்தலமா இருக்கு. இப்போ அங்கே கேதுக்குன்னு தனியா சன்னதி இருக்கு. இப்போ ராகு கேது பயிற்சி அதனால பாதிக்கப்படுறவங்க, பரிகார ராசியா இருக்கிறவங்க, ராகு கேது தோஷம், கால சர்ப தோஷத்தினால பாதிக்கப்படுறவங்க இந்த ஸ்தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யறதுனால கட்டாயம் தோஷ நிவர்த்திகள் பெறலாம்.
இப்போ அடுத்ததா வந்து இந்த சரௌண்டிங்லேயே வந்து இன்னொரு சிறப்பான ஒரு கோயில் இருக்கு, பொன் சோழீஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்லி. ஸோ இதோட சிறப்புகள் பத்தி சொல்லுங்க.
இப்போ அவிநாசி திருத்தலத்திற்கு அருகாமையிலேயே பழங்கரையில பொன் சோழீஸ்வரர் ஆலயம் இருக்கு. தாயாரா சுரும்பார் பூங்குழலி அம்மன் தாயார் இருக்கிறாங்க. இப்ப இந்த கோவில்ல இருக்கக்கூடிய ஆபத்து காத்த விநாயகர் தான் இந்த கோவிலுடைய உபகோவில். முதல்ல அந்த கோவில் இருந்து தான் காலையில வழிபாடுகளே தொடங்கும். இப்ப இந்த ஆபத்து காத்த விநாயகர் அப்படிங்கிறவரு முன்னொரு காலத்துல அந்த கோவிலுக்கு பக்கத்துல பெரிய நதி இருக்கு. அந்த நதிக்கரையில தான் அந்த கோவிலே அமைஞ்சிருக்கு. இப்போ அந்த அந்த நதியில வெள்ளம் ஏற்படும் போது ஒரு ஆங்கிலேயர் வந்து காப்பாற்ற சொல்லி ரொம்ப கூச்சலிடுறாரு. அப்ப அங்க இருக்கக்கூடிய ஒரு மரத்தினுடைய வேர்களை பற்றி விநாயகர், அங்க வந்து விநாயகர் கரையில விநாயகர் ஸ்தலமும் இருக்குது. விநாயகரை நினைச்சு காப்பாற்ற சொல்லி ரொம்ப கூச்சலிடுறாரு. அப்ப விநாயகருடைய கருணையினால அவர் காப்பாற்றப்படுறாரு. அதனால ஆபத்து காத்த விநாயகர் அப்படின்னு பேர் வருது. அதே போல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் வெள்ளாம வரணும், தொழிலை நஷ்டமாகக்கூடாதுன்னு அந்த விநாயகருக்கு தங்களால் இயன்ற பொருளுதவிகள் செஞ்சு அந்த கோவிலை கட்டி வழிபாடு செய்கிறாங்க. இப்போ அந்த ஆபத்து காத்த விநாயகர் வந்து உயிருக்கு ஒப்பான கண்டங்களை கூட நீக்கி கொடுப்பார் அப்படிங்கிறது மாபெரும் விசேஷம். இப்போ இந்த கோவில், இந்த பொன் சோழீஸ்வரர் ஆலயத்துல சந்திரன் இருப்பார். சந்திரனுக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் இருபத்தி ஏழு மனைவியரா இருப்பாங்க. அதுல கிருத்திகை நட்சத்திரமும் ரோகிணி நட்சத்திரமும் ரெண்டு மனைவியே ரொம்ப விசேஷம். அப்ப அந்த ரோஹிணி தாயாரோட இந்த ரோஹிணி தாயாரை தன்னுடைய இடப்பகுதியில வச்சு அமர்ந்திருந்து காட்சி தர்றது ரொம்ப விசேஷமா கருதப்படுது. இந்த கோவிலும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருடத்திற்கு முந்தைய அந்த வட்டக்கல் கோபுரமா இருக்கு. இப்ப இங்கேயும் முருகர் சன்னதி, காலபைரவர் சன்னதி இதெல்லாமே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா அமையுது.
இப்போ எல்லா கோவில்லையுமே வந்து தீர்த்தங்கள் பத்தி பார்த்தோம் இல்லைங்களா? இந்த கோயிலையுமே வந்து சிறப்பான ஒரு தீர்த்தம் இருக்கிறதா நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். இதை பத்தி நம்ம நேயர்களுக்காக சொல்ல முடியுமா?
இப்ப இந்த கோவில்ல அக்னி தீர்த்தம், இப்ப அந்த கிணறு தான் வந்து ரொம்ப விசேஷம். இப்ப திருமண வரம் வேண்டவங்க இப்ப இந்த கோவில்ல வந்து அந்த அக்னி தீர்த்தத்துல நீராடிட்டு பொன் சோழீஸ்வரரையும் இந்த அம்மன் தாயாரையும் வழிபாடு பண்றதுனால கட்டாயம் நல்ல பிராப்தம் கிடைக்கும். சிவன் சன்னதிக்கு அருகிலேயே கல்யாண சீனிவாச பெருமாள் சன்னதி இருக்கு. இப்ப அந்த கல்யாண சீனிவாச பெருமாள் கல்யாண வரனை ஏற்படுத்தி கொடுப்பார். இப்ப இந்த கோவில் இருக்கக்கூடிய கல்யாண சீனிவாச பெருமாள், பொன் சோழீஸ்வரர் இணைந்து நம்மளுக்கு அருள்பாலிக்கிறது மாபெரும் விசேஷமாக இருக்குது. ஆபத்து காத்த விநாயகர்கிட்ட நம்மளுடைய பொருள் ஏதாவது திருடப்பட்டிருக்கு, யாருக்கிட்டையாவது பணங்காசு ஏமாந்துருக்கோம், பணங்காசு கொடுக்கணும், நிலுவையில் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கோவிலுக்கு வந்து ஆபத்து காத்த விநாயகரை ஒற்றைப்படை எண்களில் தேங்காய் வேண்டுதல் வச்சு வழிபாடு பண்ணிட்டு போனால் கட்டாயம் நினைச்ச காரியம் ஒரு மாதத்திற்குள்ள நடக்குங்கிறது ஐதீகம்.
ஓகே, இப்போ வந்து நீங்கள் இந்த மூணு கோவில்லையுமே வந்து இந்த திருடு போன பொருட்களாகட்டும், காணாமல் போன பொருட்களாகட்டும் திரும்ப பெற வந்து வழிபாடு பண்ணால் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. நீங்கள் ஏதாச்சும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல முடியுமா? இவங்க வந்து இந்த மாதிரியான வழிபாடு பண்ணாங்க, இவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நேர்களுக்காக சொல்ல முடியுமா?
இப்போ ஜோதிடம் பார்க்க வருபவரே ஒருத்தவங்க அவங்களுடைய இருசக்கர வாகனம் திருடப்பட்டுருச்சு. இப்போ கிட்டத்தட்ட திருடப்பட்டு ஒரு வாரம் ஆகியும் எந்த நிலையுமே தெரியல. காவல்துறையில் புகார் கொடுத்தோம் அவங்களுக்கு எந்த நிலையுமே தெரியல. அப்போ இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஆபத்து காத்த விநாயகரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போய் வழிபாடு செய்கிறாங்க. எட்டு தேங்காய் உடைக்கிறேன்னு சொல்லி வேண்டிட்டு வராங்க. வேண்டிட்டு வந்து மறுநாளே அவங்களுக்கு இந்த இடத்துல இந்த வண்டி கிடைச்சிருக்குன்னு சொல்லி காவல்துறையால் அவங்களுக்கு தகவல் வருது. இப்போ வேறொரு குற்றத்தில் மாட்டிக்கிட்ட அந்த நபர் மூலியமாக அந்த இருசக்கர வாகனம் திரும்ப கிடைச்சிருது. அப்போ கிடைச்சதுனால அவங்க திரும்ப போய் அந்த தேங்காய் வேண்டுதலை சமர்ப்பிச்சுட்டு வந்து இப்போ சொல்கிறாங்க. அப்போ இது ரொம்ப நெகிழ்ச்சியான தருணமாக அமையுது. இப்போ நாம் ஒரு கோவிலை பற்றி சொல்லி அது அவங்களுக்கு எவ்வளோ பயனுள்ள வகையில் இருந்தது அப்படிங்கிறது நம்மளுக்குமே ரொம்ப சந்தோஷத்தை தர வகையில் இருக்குது.
ரொம்ப சிறப்பாக வந்து இந்த மூணு கோயில்களோட சிறப்பம்சங்களும் இந்த மூணு கோயிலில் வந்து போய் வழிபட்டால் வந்து என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நேர்களுக்காக ரொம்ப டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.